Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் மருத்துவம் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. குறைந்தபட்சமாக எயித்து, 12th, degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட சுகாதார அலுவலகம். ஸோ இங்கே காலியாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் என்னென்ன பதவின்றதை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். Vacancy in cold chain manager, number of vacancy 1. So இவங்களுக்கான கல்வி தகுதி BE BTech in computer science or IT with 1 year experience in database management system admin. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 23,000. ஏஜ் வந்து பிலோ 35, 35 வயதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து genetic counsellor, number of vacancy 1. இவங்க வந்து bachelor degree in sociology, psychology, social work, diploma in GNM, BSc nursing from a recognised university or institution. The candidate must be belong to a tribal community. So அவங்க வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் 18,000. இவங்களுக்கு வயது 35க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பதவி வந்து SEM ONC security guard. So number of vacancy வந்து மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ குறைந்தபட்சமாக நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 8,500, வயது 35க்கு கீழே இருக்கணும். அடுத்து யூஎல்பி, யூஹெச்என், ஆர்ஓடிஎன். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தமாக வந்து 96 கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கல்வி தகுதி வந்து should have passed higher secondary school examination and 1 year, 2 year ANM course conducted from DME approved institution, nursing council. So நீங்கள் வந்து +2 படிச்சுட்டு ஒரு வருடம் அல்லது 2 வருடம் ஏஎன்எம் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஏஎன்எம் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 14,000, ஏஜ் 35க்கு கீழே இருக்கணும். ஸோ இந்த வேலைக்கான நிபந்தனைகள், இந்த பதவிகள் வந்து தற்காலிகமானது. ஸோ இது வந்து எப்பவுமே பர்மனெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வேலையில் சேர்றதுக்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம், அதாவது 15 11 மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் ஒன்று நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ்கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் 18. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பங்களை நேரில் அனுப்பலாம் அல்லது வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமும் அனுப்பலாம். விண்ணப்ப படிவங்களை வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, மேற்கண்ட பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகரிக்கலாம் அல்லது குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்கண்ட ஆவணங்கள் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். ஸோ உங்களுடைய ஃபுல் அட்ரஸ்ஸு, உங்களுடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் வந்து கரெக்டாக தெளிவாக கொடுத்துருங்க. கல்வி தகுதிக்கான சான்றிதழ், சான்றின் மதிப்பெண் நகல், ஸோ சுய சான்றொப்பமிட்டு. ஸோ உங்களுடைய மார்க் ஷீட் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். சான்றிதழ் நகல், ஸோ எல்லாமே வந்து உங்களுடைய சான்றிதழ் நகல் தான், ஒரிஜினல் எதுவும் தேவையில்ல. சாதி சான்றிதழ் நகல், அதை வந்து நீங்கள் சுய சான்றொப்பமிட்டு அட்டாச் பண்ணணும். இருப்பிடச் சான்றின் நகல், அதாவது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சுய சான்றொப்பமிட்டு. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸை செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து மற்றும் முழுமையான விவரங்கள், சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ நமக்கு லாஸ்ட் டேட் வந்து 18/7/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து நமக்கு வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கடைசி தேதிக்கு பின் வரப்படும் விண்ணப்பங்கள் வந்து உங்களுக்கு நிராகரிக்கப்படும் இருக்காங்க. ஸோ வந்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து போய் சேர்ற மாதிரி பாருங்கள். ஸோ நமக்கு வந்து இந்த மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக இந்த மருத்துவ மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து வெளியாகக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து குறைந்தபட்சமாக 8th படித்தவங்க, 12th படித்தவங்க, ஸோ ஏஎன்எம் படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த சுகாதாரத்துறை சார்ந்த தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.